அன்பான உறவுகளுக்கு இங்கே ஜட்ஜு கேட்குற கேள்விக்கு ரோகிணி ஃபஸ்ட்டு உண்மையை ஒத்துக்கிறது. ஆமாங்க நான் மறைச்சி தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்ட்டு. ஆனாலும் அந்த பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அட்டே அப்பா அள்ளு விடுதுங்க, அப்படியே முறைக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நான் உண்மையெல்லாம் மறைச்சி பண்ணேன் தான் இல்லைங்களே, அதை யாருக்கிட்ட மறைச்சேன்? வீட்டு ஆளுங்கக்கிட்ட மறைச்சேன். ஆனால் என் புருஷனாக வரப்போகிற மனோஜ்கிட்ட நான் எல்லாமே சொல்லிட்டேன் அப்படி மனோஜ் பார்க்குறாரு. நோ நோ, இவ சொல்லவே இல்லை. இல்லைங்க நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் அம்மாவுக்கு பயந்துட்டு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, நீதிபதி என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ ஐயோ இல்லை, இவ பொய் சொல்கிறா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. இல்லைங்க நான் சொல்கிறது உண்மை, அவருக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க. எப்படிங்க எப்படிங்க இப்படிலாம் பொய் சொல்ல முடியும் ஒரு ஆளால் அப்படின்னு பயங்கரமாக எல்லாரும் பேசி குழம்பிக்கிறாங்க. அதில் வேற சிரிக்கிறாங்க, எல்லாமே அவ்வளோ அழகாக சிரிக்கிறாங்க. பொய் பேசுறது தப்பு அப்படின்னு ரோஹிணி சொல்லையில் இங்கே ஜட்ஜ் என்ன பண்ணாங்க, இங்கே பாருங்க நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்கிறதுக்கு ஆதாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கரெக்டான பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க. ஏங்க ஒரு புருஷங்கிட்ட ஒரு புருஷனாக வரப்போகிறன்ட்ட மனசு தாங்க மனசாட்சி, அதை நம்பிக்கையின் பேரில் தான் ஒரு கோயிலில் வச்சு தான் சொன்னேன். இல்லை இல்லை இதில் நான் ஒரு அம்மா ஒரு இடத்துல வேலை பார்க்கையில என்னை திட்டி அனுப்புனாங்க, அப்போ தான் இதை பார்த்தேன், இது வந்து அப்படியே இறக்கப்பட்டு வந்து பேசிச்சு, நல்ல பிள்ளையா இருக்கேன்னு நானும் பேசினேன், அதுக்கப்புறம் நான் விரும்பினேன் தான், லவ் பண்ணேன் தான், இல்லைங்களே அப்படிங்கிற ரோஹிணி. பார்த்தீங்களா நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன், இவரு என்னை விரும்பினாரு, என் மேலே உயிராக இருந்தாங்க கல்யாணம் பண்ணாரு, ஏன் இப்போ வரைக்கும் என் மேலே உயிராக தாங்க இருக்காரு கேளுங்க. ஏ ஆமாம் உயிராக தான் இருக்கேன், இல்லைன்னு யார் சொன்னா? ஆனால் நான் உன்னை விரும்பினது உண்மைதான், ஆனால் நீ கல்யாணம் பண்ண விஷயத்தையும் சரி புள்ள இருக்கிற விஷயத்தையும் சரி சொல்லவே இல்லை your honour அப்படிங்கிறாங்க. அடுத்து ரோஹிணி வந்துட்டு இல்லை இல்லைன்னு அடம் பிடிக்குது, இல்லை இல்லைன்னு இவரை அடம் பிடிக்கிறாங்க. என்னையா போட்டு குழப்புறீங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ வந்து சொன்ன சரி ஏற்றுக்கிட்டு 2 வருஷம் வாழ்ந்தாரு, இப்போ ஏம்மா உன்னை வேணான்னு சொல்லணும்? அதுதாங்க your honour நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த அம்மாவுக்கு நான் ஏழைங்கிறது தெரிஞ்சு போச்சு, இப்போ தெரிஞ்சு போச்சு, என் புருஷனுக்கும் அம்மா மேலே பைத்தியம், அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சேன்னு பயப்படுறாரு, இப்போ ஏழைன்னு தெரிஞ்சதுனால பெரிய பணக்கார இடத்துல பொண்ணு பார்த்து கட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க என் மாமியார். அதனால மனோஜ்கிட்டையும் சொன்னோன்னே அவரும் அம்மா பேச்ச தட்ட முடியாம எனக்கு சொல்லலை சொல்லலை, கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்தது சொல்லலை, மறந்துட்டா மறைச்சிட்டா அப்படின்னு இப்போ நடிக்கிறார் இவனால். மற்றபடி என் புருஷன் என் மேலே உயிராக இருக்காரு, நானும் என் புருஷன்ட்ட சொல்லிட்டேன், ஒரு விஷயத்த புருஷன்ட்ட சொல்கிறத விட வேற யார்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறாங்க. மனோஜ்கிட்ட கேட்குறாங்க. இல்லைங்க இல்லைங்க இவ பொய் சொல்கிறா அப்படிங்கிறாங்க. மனோஜ் சொல்லுடா, நீ எனக்கு இவளுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லு அப்படின்னு விஜயா சொல்ல, பார்த்தீங்களா இப்போவே இந்த அம்மா மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்ல, ஏய் பாதகத்தி படுபாவி படுபாவி அப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாருங்க இவங்க சொல்றது எல்லாமே பொய் அப்படிங்கிறதுக்கு நானும் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி, ரவி, மீனா எல்லாரும் கூண்டில் ஏறி சாட்சி சொல்றாங்க. இவங்க எல்லாமே பொய் சொன்ன விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து தாய் மாமன் சொல்லி நடிச்சாங்க. அதுவும் கறிக்கடையில் வேலை பார்க்குறாராம். ஆனால் அதையெல்லாம் மறைச்சாலும் அவரோட பாசம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அதையும் நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு முத்து சொல்றாங்க.
அதெல்லாம் உண்மைதாங்க, இதெல்லாம் அவங்க அம்மாவுக்காகத்தான். ஏற்கனவே நான் பணக்காரி இல்லைங்கிறது என் புருஷன்ட்ட நான் சொல்லாமல் இருந்தாலும் அவரே நான் என் பொண்டாட்டிக்காக நான் ஏற்றுக்கிறேன்ட்டு அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னார் தான், கேளுங்க அப்படிங்கிற மனோஜ் இருந்துட்டு, ஆமாம் நான் என் பொண்டாட்டிக்காக எங்கள் அம்மாட்ட போய் சொன்னேன் தான். அவர் சொன்னது என்னென்னா பணக்காரி இல்லைங்கிறத என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லிட்டா அப்படிங்கிற விஷயத்தை தான் சொன்னார். ஆனால் அதையே சாதகம் அந்த எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா அவங்க அம்மாவுக்காக தான் பொய் சொல்கிறாரு, எல்லாமே பொய், என் புருஷன்ட்ட நான் எல்லாமே சொல்லிட்டேன், அவர் பண்ண பாவமாக நினைக்கிறேன், என் புருஷனை பாவமாக நினைக்கிறேன், இன்றைக்கும் அவர் பாவம் தான், அம்மா பேச்சை கேட்க மீற முடியாமல் இப்படி கேட்டுக்கிட்டு நிற்கிறாரு, கேளுங்களேன் என் புருஷன் அப்புராணி தான் அப்படிங்கல. என்னப்பா நீ அப்புராணியா? ஆ ஆமாம் ரோஹிணி சொல்கிறது உண்மைதான், நான் அப்புராணி தான். ஆ போதுமா அப்படிங்கிறாங்க. ஆ அதுக்காண்டி எனக்கு இவ வேணாம், இவ மறைக்கிறா, பொய் சொல்கிறா, எப்படிங்க இப்பெல்லாம் பொய் சொல்கிற? ஏன் ரோஹிணி நீ என்கிட்ட முன்னாடி சொன்னியா? நான் என்கிட்ட சொன்னியா? தெரியாமல் மறைச்சிட்டேன்னு நீ சொன்னால் கூட உன் கூட நான் வாழ்ந்திருப்பேன், ஆனால் இப்படிலாம் பொய் பேசுறிய ரோஹிணி அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சாட்சி ரெண்டு பக்கட்டும் சரியா இல்லை, அடுத்த ஹியரிங்கில் பார்ப்போம், சரியான ஆதாரங்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து வெளியில் வந்துட்டு எப்படி வச்சமுல ஆப்பு, ஏய் என்னடி நீ பொய்யா சொல்கிற அப்படின்னு அப்படியே அடிக்க வராரு மனோஜ். கழுத்தை பிடிக்கிறாரு ரோஹிணியை. அட என்ன மனோஜ், இந்த கையால் நீ கட்டி அணைக்கிற நாள் வரத்தான் போகுது, அதுக்குள்ளே நீ வந்து இப்படிலாம் பிடிக்கலாமா அப்படிங்கிற விஜயா கோமா வர்றாங்க. ஏம்மா இது கோர்ட்டு, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு வக்கீல் சொல்கிறாங்க. இந்த பிள்ளை என்னம்மா ஜகஜால கில்லாடியா இருக்கும் போல இருக்கே, உங்க பிள்ளை ஏதோ இத்தனை நாள் வரைக்கும் விட்டு வச்சிருந்திருக்கா, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க, இவ கூடலாம் வாழ்ந்துடாதீங்கம்மா, கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் சரி பெரிய கில்லாடியா இருப்பா போல இருக்கே. ஏப்பா மனோஜ் படிச்சேன் புத்திசாலிங்கிற இந்த மாதிரி ஃப்ராடு கூட எப்படிப்பா எதுவுமே தெரியாம வாழ்ந்திருக்க, நல்ல வேளை உன் தம்பி கண்டுபிடிச்சானே அப்படின்ட்டு போறாங்க. டே முத்து என்னடா இப்பெல்லாம் மிரட்டுறா அப்படிங்கல. சரி விடு, நம்ம பக்கம் உண்மை இருக்குது, நம்ம பக்கம் எந்த தப்பும் இல்லைங்கிறது ஆண்டவனுக்கு தெரியும், நீ தைரியமாக இரு மனோஜ். அப்புறம் மறுபடியும் இன்னொன்று கேட்குறேன், உனக்கு ரோஹிணி கூட வாழ ஆசையாக இருக்கா? சே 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 எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கா, அதை விட இங்கே வந்து என்கிட்ட சொல்லிட்டேன்னு வேற சொல்கிறா, எனக்கு அவ வேணவே வேணாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அடுத்த ஹியரிங் வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சாட்சி சரியான சாட்சி வேணுமே அப்படிங்கல முத்து என்ன பண்ணுறாங்க, நான் கூப்பிட்டு வரேன்னா சாட்சியை அப்படிங்கிறாங்க. கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்து சாட்சியை சொல்லுங்க, சரியான ஆதாரம் இருந்தால் தான் நான் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்களா. அடுத்து ரோஹிணி எல்லாரும் இருந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்க்குறாங்க, யாருங்க சாட்சி சொல்லுங்க அப்படிங்கல பார்த்தா கிருஷ்ண கூட்டிகிட்டு வராங்க மீனா. கிருஷ்ண பார்த்தோன்னு ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. டேய் நீ ஸ்கூலுக்கு போல அங்கேயடா வந்த அப்படிங்கிறாங்க. அம்மா நில்லுங்கம்மா, இதெல்லாம் அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்படியே கூண்டில் ஏறி ரோஹிணி நிற்கிது. இந்த பக்கம் பார்த்தா கிருஷ்ண கூப்பிட்டு வராங்க. யார் இது அப்படிங்கல, இதோ இவங்களோட பையன்தான் அப்படின்னு மீனா சொல்ல, பிள்ளைங்கிறதுனால ஜட்ஜு வந்து பக்கத்தில் கூப்பிட்டு வச்சுக்கிறாரு. கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. இந்த பையனை எங்கேருந்து கூப்பிட்டு வந்தீங்க? இங்கே பாருங்க என் பிள்ளைய கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொன்னதுனால உடனே மீனா என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க இந்த பிள்ளைய நாங்கள் தாங்க ரொம்ப நாளாக வளர்த்திக்கிட்டு இருக்கோம், ஸ்கூலுக்கு போனேன், இந்த மாதிரி கேட்டேன், நாங்கள் அடிக்கடி இந்த பிள்ளைய காப்பாற்றணுங்க, ஏற்கனவே சீர்திருத்த பள்ளிக்கு போக இருந்தான், அதை நாங்கள் தான் காப்பாற்றணும், அந்த பையன்ட்ட கேளுங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் முத்து அங்களும் மீனாண்டியும் ரொம்ப நல்லவங்க, அவங்க வந்து கேட்டோன்னே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன் ஸ்கூல்லேருந்து அப்படிங்கிறாங்க. அதனால சரி இந்த பிரச்சனையை விடுங்க, என்னப்பா நீ சொல்ல போற அப்படிங்கல முத்து சொல்றாரு. நீங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கங்க, அந்த பயலை எல்லாம் சொல்லுவான் அப்படிங்கல. அப்போ நீதிபதி கேட்குறாங்க, ஏப்பா இவங்க உன் அம்மாவா அப்படிங்கிறாங்க.
ஆமாம் எங்கள் அம்மா, அவங்க பேர் கல்யாணி ஆண்டி, கல்யாணி அத்தை அப்படிங்கிறாங்க. என்னது கல்யாணி அத்தையா? ஆமாம் எனக்கு அத்தையாக தான் தெரியும், அப்போல்லாம் கல்யாணின்னு தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் மீனா ஆண்டி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு நாள் ராத்திரி அவங்க அம்மான்னு பேசிக்கிட்டாங்க எங்கள் அம்மா கூட. அப்போ தெரிஞ்சிச்சு. அப்போ இருந்தால் ரோஹிணி அம்மாவா எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ உனக்கு முன்னாடி தெரியாதா? தெரியாது. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னை ஏன் பொய் சொல்ல சொல்கிறீங்க? நீ கேட்க வேண்டியதானே உங்கள் அம்மா கிட்ட. நான் கேட்டுட்டேன், எனக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி ஒரு புள்ள இருக்குன்னு தெரிஞ்சால் யாரும் கட்டிக்க மாட்டாங்கப்பா, உனக்கு இந்த மனோஜ் உனக்கு டாடியா வேணுமா வேணாமா, அதனால கொஞ்ச நாளைக்கு சொல்லாமல் இருப்போன்னு பொய் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீனும் அதே மாதிரி பொய் சொல்லிட்டியா? ஆமாம், நான் என்ன பண்ணுறது, எனக்கு எங்கள் அம்மாவும் எங்கள் டேடியும் வேணும், அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை என் பிள்ளைகிட்ட பொய் சொல்லி இந்த மாதிரி பொய் சொல்ல சொல்லி கூட்டியாந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க ரோஹிணி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா, ஏம்மா பொய் எப்படிம்மா புள்ள எப்படிம்மா பொய் சொல்லும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணா கூட்டி போக சொல்லிடுறாங்களா. அம்மா என்னம்மா பொய் பேசக்கூடாதுன்னு டீச்சர்லாம் சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்ல, வேற வழி இல்லை போடா நீயே கெடுத்துக்கிட்டியடா அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பார்க்குது. அடுத்து பார்க்குறாங்க, என்னம்மா உன் புள்ளையே சொல்லிட்டான் எல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு. ஆமாங்க இந்த புள்ளைய புள்ளையா ஏற்றுக்கணும்னு கல்யாணி பேய் வந்துச்சுன்னா நடிச்சிருக்கா தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னது கல்யாணி பேய்? ஆமாம் அவங்க அம்மா இறந்துட்டான்னு சொல்லி தான் இந்த பயலை என் வீட்டுக்குள்ளே சேர்த்தாங்க. அப்படி சேர்க்க வச்சதே மீனா தான் அப்படின்னு ரோஹிணி மீனா மேலே பழிய போட, நான் என்னங்க பண்ணுவேன், குழந்தையோட நாங்கள் இறந்துருவோன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வர சம்மதிச்சேன். ஆனாலும் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லு சொல்லுன்னு நான் சொல்லியிருந்தேன், ஆனால் இவ என்னை ஏமாத்திட்டே இருந்தா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லைங்க இன்னும் குழப்படியாக வருது, அடுத்த ஹியரிங் அப்படின்னு சொல்லிட்டு வாய்தா வாய்தா வாய்தான்னு தள்ளிக்கிட்டே போகுது. கோர்ட்டு மன்றம் அப்படின்னு சொல்கிறத விட வாய்தா மன்றம் தாங்க சொல்லி வச்சிருக்கணும். அந்த அளவுக்கு வாய்தா வாய்தான்னு இழுத்தடிக்கிறாங்க. அடுத்து இந்த சாட்சியும் செல்லாது, என் பிள்ளைய வந்து சொல்ல சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இந்த பிள்ளை ரோகிணி அப்படியே போக்கு காமிச்சிருது. அடுத்து நல்ல ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து ஒரு சாட்சியை கூட்டி வராருங்க நம்ம தலைவர் முத்து. அது யாருன்னு பார்த்தா நம்ம வித்யா தான். வித்யாவை பார்த்தோன்னே ரோஹிணிக்கு அள்ளு விடுது. ஐயோ இவளை கூட்டியாருவா நான் நினைக்கவே இல்லையே, இவ சும்மாவே மீனா மீனா முத்து முத்துன்னு இருப்பாளே அப்படின்னு ரோஹிணிக்கு வயித்தால போகுதுங்க. அப்படி கலக்கிறது. இல்லை இவ என் ஃப்ரெண்டு, இவளையும் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா அவங்க இன்னும் ஒண்ணுமே சொல்லலை, அதுக்குள்ள அவன் ஏமாத்திட்டான்னு சொல்றீங்க, அப்ப உங்களுக்கு பயம் வருதா அப்படின்னு மனோஜ் வக்கீல் சொல்றாங்க. அடுத்து கூண்டுல ஏற்றி வித்யாட்ட எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. வித்யா எல்லாத்தையும் புட்டு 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 வச்சிருதா ஆடி போறாங்க, ஒன்றும் விடாம. சும்மாவாவது ஆனா ஊனா தான் தெரிஞ்சிருக்கும், ஆனால் ஆ முதல் அக்கு வரைக்கும் எல்லாத்தையும் வித்யா புட்டு புட்டு வச்சிடுறாங்க. இந்த மாதிரி ரோஹிணிக்கு வாழ்க்கையில ஏமாந்துட்டா, அதனால தான், அதாவது தான் ஏமாந்தா அடுத்தவங்களை ஏமாத்தன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நீதிபதி கேட்குறாங்க. இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஒரு ஃப்ரெண்டாக இருந்து எடுத்து சொல்ல மாட்டியா? நான் எடுத்து எவ்வளோ சொன்னேன், அவள் கேட்கலங்க அப்படிங்கிறாங்க. தப்புக்கெல்லாம் துணை போயிருக்கியே, உனக்கு என்ன தண்டனை? அதுக்கு தாங்க கடவுள்கிட்ட போயிட்டு நான் பிராச்சித்தம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க அந்த பொண்ணு ஏங்க இப்படி அப்படின்னு முத்து ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு முத்து அடைக்கிறாங்க. அடுத்து பார்க்குறாங்களா, ஏம்மா இதை விட ஒரு சாட்சியெல்லாம் தேவையில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அவகாசம் 6 மாதம் 1 வருஷம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் இப்போவே உங்கள் 2 பேருக்கும் விவாகரத்து கொடுக்குறேன். எம்மா இப்படிப்பட்ட பொண்ணாம்மா நீ அந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே இவ்வளோ கொடுமை நடத்திருக்க, இனி யாரும் அந்த முத்துவோட உயிர் போயிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற ரோஹிணியால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால உங்களுக்கு நான் வந்து சிறை தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்போ வந்து முத்து மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க எங்களுக்கு விவாகரத்து வந்தால் மட்டும் போதும், இவங்களை பாவம் போயிட்டு போகுது, ஏற்கனவே வாழ்க்கையில் அடிபட்டு இருக்காங்க, கிறிஷ் இருக்கான், அவன் வாழ்க்கையை வீணாக போயிடும், அதனால நாங்கள் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படிங்கிற விஜய் வந்துட்டு, ஏய் நீங்கள் என்ன கொடுக்குறது நான் கொடுப்பேன் அப்படிங்கிற அத்தை இருங்க அத்தை போயிட்டு போகுது, நம்ம மன்னிச்சு விடுவோம், இன்னும் நம்ம நல்லா இருப்போம் அந்த பையனுக்காக அத்தை அப்படிங்கிறாங்க. அதனால விஜயா ஒன்றும் சொல்ல முடியல. எவ்வளோ பெரிய நல்ல மனசு உள்ளவங்களா இருக்காங்க, அவங்கள போய் உயிரெடுக்க பார்த்திருக்கேம்மா நீலாம் என்ன மனசு தூ அப்படின்னு எல்லாரும் காரி துப்புறாங்க. அதுக்கப்புறம் வான் பண்ணி ரோஹிணியை வெளியே அனுப்பிடுறாங்க. அபராதம் விதிக்கிறாங்க, ஒரு மாதத்துக்குள்ள பணத்தை கட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தின குற்றத்துக்காண்டி. அதுக்கப்புறம் கிறிஷு ஓடி வந்து அங்கிள் ஆண்டி நான் ஏதாவது தப்பாக சொன்னேனா அப்படின்னு கேட்க, நீ ரைட்டாக தப்பாக சொன்ன, உனக்காக தான் உங்கள் அம்மாவை நாங்கள் மன்னிச்சு விட்டுட்டோம், ரொம்ப thanks uncle அப்படிங்கிறாங்க. அவங்க ரோஹிணி அம்மா வந்துடுறாங்க. ரோஹிணி அம்மா வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா விடுங்கம்மா, நாங்களும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம், உங்கள் பொண்ணு வாழ்க்கைக்கு நாங்கள் இப்படி பாதகமாக நடந்துக்கிட்டோம் இல்லையா அப்படின்னு முத்து மீனா சொல்ல, பரவாயில்ல என் புள்ள தப்பு பண்ணிட்டா, அதுக்கு நான் தான் முழு காரணம், அதனால என் பிள்ளை எதுவும் தண்டிச்சிடாதீங்க, நாங்கள் ஏங்க தண்டிக்க போகிறோம், தண்டிக்கிறதா நேரம் கேஸ் கொடுத்துருப்போமே அப்படிங்கிற வேக வேகமாக ரோஹிணி வருது. அம்மா இவங்களோட உனக்கு என்னம்மா பேச்சு, உன் புள்ள வாழ்க்கையை கெடுத்தது இவங்க தான் அப்படிங்கிற, ஏ வாயை மூடுறி, இன்னும் அவங்களே குறை சொல்லாதடி, இப்போவும் நான் சொல்கிறேன், நீ வீட்டுக்கு வந்து அமைதியாக இரு, கொஞ்சம் காலம் போகட்டும், உன்னோட சேர்த்து வைப்பாங்கடி உன் புருஷனோட இவங்க 2 பேரும் அப்படிங்கிற. யார் இவங்க என்ன சேர்த்து வைப்பாங்களா, பிரித்து வச்சதே இவங்க தானம்மா, இதோ இந்த நிற்கிறாளே உயிருக்கு உயிராக ஃப்ரெண்டுன்ட்டு, இவ தான் எனக்கு முதல் எதிரி, விடமாட்டேன்டி, உங்க யாரையும் விடமாட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அடிப்பாவி இன்னமும் உன்னை திருந்த மாட்டியாடி அப்படின்னு வித்யா சொல்ல, ஏ திருந்துறதுக்கு நான் என்னடி ரொம்ப நல்லவனா இல்லடி, உங்களை மாதிரிலாம் நான் தேசப்பிதா இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வாமா டே கிறிஷ் வாடா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு கிறிஷ் எங்களுக்கு ஜாதகமாக சொல்லிட்டேன்னு பிள்ளைக்கு ஏதாவது பண்ணிடாத, என் பிள்ளைய ஒன்றும் நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன், உங்களை மாதிரி நம்பிக்கை துரோகி இல்லை, என்னது நாங்கள் நம்பிக்கை துரோகியா அப்படிங்கிறாங்க. கிறிஷை கூட்டிகிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. அம்மா வர்றியா இல்லையா அப்படின்னுட்டு அப்படியே அவங்க அம்மா வந்து முத்து மீனா அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அம்மா எங்கள் மேலே உங்களுக்கு வருத்தம் இல்லையே, எங்களுக்கு ஏம்மா உன் மேலே வருத்தம் வரப்போகுது, என் பிள்ளைய மன்னிச்சு விட்டுட்டீங்களே அதுவே எவ்வளோ பெரிய நல்ல மனசு அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே அருண் சீதா எல்லாம் வந்துடுறாங்க. அப்படியே முத்துவும் மீனா பார்த்து அருண் சொல்லிட்டு வைக்கிறாரு, எதுக்குங்க அப்படிங்களா, எவ்வளோ நல்ல மனசாக இருக்கீங்க, உங்களை நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன் அப்படிங்கிறாரு அருண். ஏங்க நீங்களும் தாங்க நல்ல மனசு, அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டான நேரத்தில் சொல்லலைன்னா எங்களை போலீஸில் பிடிச்சி போட்டிருப்பாங்கல்ல, பரவாயில்ல அப்படிங்கிற சீதா பார்க்குது, யாருப்பா இது, என்னமோ கிழக்கும் மேற்கும் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன சீதா நாங்கள் எப்பவும் சண்டை போட்டே இருப்போம்னு நினச்சியா, இது சகலைமா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் சகலைங்க, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்கு கிளம்புறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.